கல்வி ஊக்கத்தொகை வழங்குவதற்காக வருகை தருகின்ற மாண்புமிகு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்பு அண்ணன் சி வி கணேசன் அவர்களே, நம்மளை எல்லாம் திரைப்படத்திலே வயிறு பொருந்த சிரிக்க வைத்து பாபு அவர்களே, வில்லிவாக்கம் மேற்கு பகுதி வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் தம்பி ஆர் தீனதயாளன் அவர்களே, தம்பி கா சுகுமாரன் அவர்களே, தம்பி மா அகிலன் அவர்களே, பா ஜானி அவர்களே, சோ முருகேசன் அவர்களே, லோக் பாபு அவர்களே, கே எஸ் பாபு அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் அன்பு சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, சிட்கோ.
இன்றைக்கு இருபத்தி மூன்றாவது நிகழ்வாக கல்விக்கு உதவுதல் முதல் கடமை, கலைஞரின் புகழுக்கு அது பெருமை என்ற தலைப்பிலே ஒரு நூற்றி எழுபது மாணவ செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகையை வழங்குகின்ற இனிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நிகழ்ச்சிக்குண்டான பொருளாதார செலவையும் தானே முன்னின்று ஏற்றுக்கொண்டு ஒரு பகுதி கழக செயலாளராக, ஒரு மண்டல குழு தலைவராக எவ்வளவு உயரமாக இருந்தாலும் இயக்கத்தின் தலைவனுக்கு தான் ஒரு தொண்டன் என்பதை என்னாலும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய வருகையின் போது தன் உடலை பற்றியும் பொருட்படுத்தாமல் இந்த உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த இயக்கத்திற்கே, என் ஆருயிர் தலைவனுக்கே என்ற வகையில் அவர் ஓங்கார நாதத்தால் ரீங்காரமாக எங்கள் காதுகளிலே தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்ற வாழ்க கோஷத்தின் கதாநாயகன் எங்கள் ஆருயிர் அண்ணன் கூப்பி ஜெயின் அவர்களே. ஒரு மகிழ்ச்சி பாருங்க, நீ ஒண்டி தான் தட்டுறீங்கன்னு பார்த்தேன் கை, அந்த பிள்ளைகளும் தட்டுது. நிகழ்ச்சியை உணர்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, இந்த இனிய கஷ்டப்பட்டு விழுந்தாரு, தூக்கி நிறுத்தலான்னு போனால் நம்மளால் தூக்க முடியல, அவரே எழுந்து நின்றார். விழுவது பத்தடியாக இருந்தால் உயரமாக எழுந்து நிற்பது நூறடி என்ற வகையிலே தரையிலே விழுந்த அவர் இப்பொழுது மேடையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த இயக்கத்துடைய இளைஞரணி இந்த மாவட்டத்துடைய அமைப்பாளர் அருமை தம்பி வானவில் விஜய் அவர்களே, அருமை அண்ணன் வரதன் அவர்களே, என் ஆறு நிகழ்ச்சிக்கு பெருமை தேடி தந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் தலைமை செயற்குழு உறுப்பினர் ப. ரங்கநாதன் அவர்களே, மற்றொரு தலைமை செயற்குழு உறுப்பினரும் மாநகரத்துடைய மேயருமாகிய அன்பிற்கினிய பிரியா ராஜன் அவர்களே, வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்பார்கள். ஆனால் இவருடைய சிரிப்புக்கு ஒரு அளவே இல்லை. முட்டுதா முட்டுதா என்று ஒரு படத்திலே சொல்லுவார்.
முட்டினால் என்ன ஆகும் என்பது அந்த படத்திலேயே அவர் காட்டிவிட்டார். ஆகவே அதிவேகமாக முன்னேறுவதும் ஆபத்து, அதிவேகமாக பின்னால் செல்வதும் ஆபத்து என்பதை உணர்த்துகின்ற குணச்சித்திர நடிகர், என் நீண்ட நெடுநாளைய நண்பர், அண்ணன், தம்பி, எல்லா வார்த்தைக்கும் சொந்தக்காரரான அருமை அண்ணன் நடிகர் பாண்டியராஜன் அவர்களே, தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், நின்ற தேர்தலெல்லாம் வென்ற வென்றவர் என்ற பெருமைக்குரியவர், எல்லா நாளிலும் உழைத்து கொண்டே இருப்பவர். ஏதாவது நாங்கள் கருத்துக்களை எடுத்து கூறுகின்ற பொழுது ஏற்புடைய கருத்துக்களாக இல்லை என்றாலும் அதை நயமாக ரம்மியமாக பேசி எங்களையும் அதிலே ஏற்றுக்கொள்ள வைத்து எப்பொழுதும் சமாதான தூதுவராக விளங்குகின்ற அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அவரோடு எனக்கு பணியாற்றுகின்ற ஒரு நல்வாய்ப்பு கிடைத்தது. ஒரு இரண்டு பாகங்கள் தான் ஒதுக்கி தந்திருந்தார்கள் அம்பேத்கர் நகர் பகுதி என்று. அந்த பாகத்திலேயே ஒன்றிவிட்டு அந்த பகுதியிலேயே அந்த குடிசையிலே சாப்பிட்டு அந்த குடிசையிலே தூங்கி இயக்கத்தின் வலிமைக்காக எந்த தியாகமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமை மிக்க அருமை அண்ணன் சி வி கணேசன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த நல் வணக்கத்தை இந்த இனிய மாலை நேரப்பொழுதில் தெரிவித்துக் கொண்டு, படியுங்கள், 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 அது ஒன்றுதான் நம்மிடமிருந்து யாரும் பறிக்க முடியாத சொத்து என்று கூறிய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நல்லாட்சியில் கல்விக்கு தேவையான அனைத்தையும் எல்லா நிலையிலேயும் சமமாக வழங்கக்கூடிய ஒருவர் உங்கள் பின்னால் இருக்கின்றார். ஆகவே படியுங்கள், படியுங்கள், படியுங்கள். குறிப்பாக வருகை தந்திருக்கின்ற சகோதரிகள் பெற்றோருடைய பேச்சை கேளுங்கள், பெற்றோருடைய சொல்படி நடங்கள். வருங்காலம் உங்களுக்காக இல்லை என்றாலும் உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய உயர்விலே கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்காகவாவது படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னு சூசகமாக சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னு தெரில, அமைச்சர் சொன்னாங்கன்ட்டு சரின்ட்டு லேட்டாக வந்தேன். வந்த பிறகு ஒரு குற்ற உணர்வு. அமைச்சர் உட்காந்துருக்காரு, மேயர் உட்காந்துருக்காங்க, எல்லாருக்கும் போது நம்ம லேட்டாக வரணும்னு கூச்சமாக இருந்தது. மேடைக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சது நான் ஏன் லேட்டாக வந்தேன்னு. இது மாணவர்கள் உட்கார்ற சபை. ஸ்கூலுக்கு எப்பவுமே லேட்டாக போய் பழக்கம் உள்ள பாண்டியராஜன் இந்த விழாவுக்கு மட்டும் எப்படி சீக்கிரமாக வந்துடும்? மாணவர்களை ஊக்குவிக்கிற இந்த விழாவில் நம்ம மட்டும் எப்படி கரெக்டாக வந்துடுவோம்? அந்த பழக்க தோஷம். இது அற்புதமான விழா.
அண்ணன் சேகர் பாபு அவர்களை பற்றி ஒரே வார்த்தை சொன்னால், ஒரு விழாவை ஒருவர் திறம்பட எடுத்தால், வெற்றி விழாவை அதை உருவாக்கினா அந்த மனிதனால் உலகத்தில் எந்த காரியத்தையும் வெற்றிகரமாக முடிக்க முடியும். இது நடைமுறை, இது ஒரு பழமொழி. இது ஒரு விழா நடத்தலாம். ஆனால் இவர் அப்படி இல்லை, தினம் மூணு நாள் விழா நடத்துகிறாரு. அதுவும் முத்து முத்தான விழாங்க. எப்படி பிளான் பண்ணுறாரு, எப்படி இன்விடேஷன் போடுறாரு, எப்படி விஐபிலாம் இன்வைட் பண்ணுறாரு. இவர் விழாவுக்கு கூப்பிட்டா யாரும் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படின்னு கூப்பிடுவார். இவர் கூப்பிடலன்னா தான் நமக்கு வருத்தமாக இருக்கும், நம்ம ஏதோ தப்புட்டோமோ, ஏன் நம்மளை கூப்பிடல அப்படின்னு ஃபீலிங் இருக்கும். அது எல்லாரையும் அரவணைச்சி அந்த அதிகார பதவியில் இருந்தாலும் அன்பாலேயே எல்லாரையும் அழைக்கிறது, அதான் அவருடைய ஹைலைட்டான குணம். இன்றைக்கி நான் ஓடோடி வர்றேன், லேட்டாக வந்துட்டேன்னு அதுக்கு வருத்தப்படுறேன்னா அது சேகர் பாபு அண்ணனுடைய அந்த பெருந்தன்மை, அந்த நட்பு தான். இன்றைக்கி அமைச்சர் அவரை பற்றி நான் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிக்கிறேன். அவருக்கு எனக்கும் சில ஒற்றுமையெல்லாம் இருக்குது. எனக்கும் அமைச்சருடைய பேர்லேயே ஒரு அண்ணன் இருக்காப்புல இருந்தாப்புல, அதே பேரில் இருக்கிறதால சரி நம்ம அண்ணனை பார்க்குற மாதிரி அமைச்சரை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தான் அவரும் பிறந்திருக்காரு, நானும் பிறந்திருக்கேன். ரெண்டு பேரும் ஒரே வருஷம். ஆனால் அவர் சீனியர், ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி போட்டார். அதனால் அண்ணன் சொல்கிற ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு அருமையான இடம் அது. இங்கே வந்தால் பிரியா மேடம் முகத்தை பார்த்தாலே அந்த அதிகார பதவியில் இருந்தால் கூட ஒரு அன்பாக எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி விசாரிக்கிற ஒரு குணம். இது இவங்க எல்லாமே ஒரு அன்பில் விழா நடத்துகிற ஒரு கூட்டம். இதில் கலைஞரை பற்றி பேசணும், நம்ம முதல்வரை பற்றி பேசணும்னா இது என்ன இதுக்கு இனிக்காமல் இருக்குமா? இதுக்கு கொடுத்து வைக்கணும்ல. நான் இதை ஒரு புனிதமான விழாவாக நினைக்கிறேன். மாணவர்களுக்கு உதவி பண்ணுறது இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஒரு சம்பவம் சொல்கிறேன். மாணவர்கள் நீங்கள் உதவி பெறுறீங்க, சந்தோஷம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை கொஞ்சம் அக்கறையாக யோசிங்க. என்னுடைய நண்பர் மரபின் மைந்தன் முத்தையான்னு கோயம்புத்தூர்ல இருக்கார். அவர் நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் புத்தகம் வாங்கி கொடுக்குறது, நோட் புக்கு இதெல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஒரு அமைப்பு. அவங்கக்கிட்ட ஒரு பொண்ணு வந்து எனக்கு நான் படிக்கிறேன், எனக்கு புத்தகம் வாங்கித்தாங்க, நோட் புக் வாங்கித்தாங்கன்னா அவர் லிஸ்ட்டு கேட்குறாரு. எத்தனை என்ன படிக்கிறோமா, என்னென்ன புக்கு வேணும், எவ்வளோ மேக்ஸ் நோட் புக் எவ்வளோ, கட்டம் போடுறது எவ்வளோ, கோடு போடுறது எவ்வளோ, அதெல்லாம் சொல்கிறாங்க. அதை அதை லிஸ்ட்டு கொடுக்குது. கொடுத்தோன்னே அந்த பொண்ணு நாளைக்கு வாங்கன்ட்டு அந்த புத்தகம் நோட் புக்கு எல்லாம் வாங்கி அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஒரு நாலு பென்சிலு ஒரு ரெண்டு பேனாவும் கொடுக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, அங்கிள் எங்களுக்கு நோட் புக்கு பேனா தான், நோட் புக்கு புக்கு தான் இல்லை, என்கிட்ட பேனாவும் பென்சில் இருக்குது, தயவு செஞ்சு இது வச்சிங்க, வேறு யாருக்குன்னா கொடுங்கன்னு. அந்த பண்பு தான் நம்ம எல்லாத்தையும் இருக்கணும். கொடுக்குறாங்கன்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அது மற்றவங்களுக்கு உதவி கிடைக்காம போகக்கூடாது. நம்ம கிடைச்ச மாதிரி மற்றவங்களுக்கும் கிடைக்கணும். இப்படி கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த எண்ணம் இன்னும் தோணும். நிறைய பேர் கொடுக்கணும், அந்த எண்ணம் வரும். ஒரு கொடுக்குற குணம் எல்லாருக்கும் இல்லை. சித்திரமும் கை பழக்கம், செந்தமிழும் நா பழக்கம், ஈகை குணம் பிறப்பில் இருக்குன்றான். கொடுக்குற குணம் பிறப்பிலே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கொடுக்க முடியும். ஒரு புராண கதை இது. புராணத்தை நம்புறவங்களும் சரி, இல்லைன்னா அந்த கதை நல்லா இருந்தது. ஒரு ஒரு கர்ணன் ஆற்றங்கரையில் ஒரு பாறை மேலே உட்காந்து குளிக்கிறாராம். புராணத்தில் கர்ணன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறார். கிண்ணத்தில் எண்ணெய் இருக்குது, அதை இடது பக்கம் எடுத்து வலது பக்கம் கையில் எண்ணெய் எடுத்து சீக்காய் எடுத்து தேய்க்கிறாரு. அப்போ ஒருத்தன் போய், ஐயா தர்மன்றான். ராஜ்யசபையிலன்னா கொடுக்கலாம், ரொம்ப ஆத்தங்கரையில் இருக்கோம், குளிச்சுட்டு இருக்கோம், இப்போ என்ன கொடுக்குறதுன்னா டக்குன்னு உத்து கவனிச்சாராம், அந்த எண்ணெய் கிண்ணம் அது தங்க கிண்ணம். உடனே அவர் அதை பார்த்து அந்த தங்க கிண்ணத்தை கையில் சீக்காவாக இருக்குது, ரைட் ஹேண்டில் இருக்குல்ல, லெஃப்டில் எடுத்து அதை வச்சுக்காருன்னு கொடுத்தாராம். அவன் உடனே சொன்னான், கூட வந்து, எங்க தர்மத்தை இடது கையில் பண்ணக்கூடாதுங்க. யோ, அது இடது கையா வலது கையா அதெல்லாம் இல்லை, தர்மம் கொடுக்கணும்னு என்ன வந்துச்சு இல்லை, நான் கொடுக்கறதுக்குள்ளே அதை கை மாற்றுறதுக்குள்ளே மனசு மாறிடும். கொடுக்கலாமா கொடுக்கூடாதுங்க, நான் கொடுக்காம போயிடுவேன். அதனால் தோணும் போதே கொடுத்துடணும். தர்மம்ன்றது நினைக்கும் போதே கொடுத்துடணும். அந்த வகையில் இங்கே எல்லாரும் கொடுக்கணும். உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, கொடுக்குறாங்க, படிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. பெரிய தர்மமே அந்த வறுமையில் ஏழ்மையில் உள்ளவங்களுக்கு கல்வி செலுத்த தானமாக கொடுக்குறது தான். அந்த நிகழ்ச்சி நடக்கிற இந்த இடம்.
துணை முதலமைச்சர் என் நெஞ்சம் நிறைந்த ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சென்னை பெருநகர் வளர்ச்சி என்ன அப்படின்னா, இது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. குறிப்பாக மாணவ செல்வங்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி. எந்த நிகழ்ச்சி எடுத்துக்கொண்டாலும் அதில் வெற்றி அடைய வேண்டும் என்று அவர் நினைப்பதில்லை. அந்த நடத்துகின்ற நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடந்து முடிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆற்றல் செயல் மறவர் என்று இங்கே குறிப்பிட்டார்கள். அது ஏதோ மேடை அலங்காரத்திற்காக மட்டும் சொல்வதில்லை. நான் பல நிகழ்ச்சிகளிலே அவரை பார்த்து நான் காப்பியடித்திருக்கிறேன். ஏன்னா காப்பி அடிக்கக்கூடாது, அது பள்ளிக்கூடத்தில் தான் காப்பி அடிக்கக்கூடாது. ஆனால் செயல்களை, ஒருவர் செய்கின்ற நல்ல காரியங்களை நாம் தெரிந்து கொள்வதிலே தவறில்லை. நான் ஆர்கே நகர் நிகழ்ச்சியிலே இடைத்தேர்தலிலே நான் அவரோடு பணியாற்றினேன். அம்பேத்கர் பகுதி. அவர் ராத்திரியில் எத்தனை மணிக்கு வருவார்னு தெரியாது. சில நேரங்களில் அவர் வந்துட்டு போயிடுவார். பன்னெண்டு மணி, ஒரு மணிக்கு, ரெண்டு மணிக்கு விடிய காலெல்லாம் வந்து போயிடுவார். ஆகவே அதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு அவர் எந்த நேரத்தில் வருவாரோ அந்த நேரத்தில் வருவார் என்று இல்லாமல் வரும்பொழுதெல்லாம் நான் தயாராக நின்று கொண்டிருப்பேன். அந்த அளவிற்கு அவரிடத்திலே நான் சில விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர் தலைவருடைய நிழலாக இருக்கக்கூடியவர். தலைவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மறவர் என்றால் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவர் எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளர், எவ்வளோ வேகமானவர், விவேகமானவர் என்பது. ஒரு முறை எங்கள் தொகுதிக்கு, திட்டக்குடி தொகுதிக்கு நிறைய கோயில்கள்லாம் குடமுழுக்கு செய்யணும், லிஸ்ட்டு சேர்த்து விடுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் மேலே குறை இல்லை, நான் கொஞ்சம் லேட்டு சொல்கிறது. ஆனாலும் நான் ரெண்டு மூணு நாளையில் பட்ஜெட்டில் அவர் அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. நான் வந்து அண்ணன்ட்ட சொன்னால் எப்படியும் கேட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் சொல்கிறது நினச்சிக்கிட்டானே பாருங்கண்ணே அப்படின்னேன். நீங்கள் கொடுத்துட்டு வைங்க, நான் உன் லைனில் வரேன்னாரு. நான் கொடுத்த உடனே அடுத்த பத்து நிமிடங்களில் இது இது அந்த லிஸ்ட்டில் இருக்குது, இது இது லிஸ்ட்டில் இல்லை, இதுதான் விஷயம்னு சொன்னார். நான் அப்புறம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த கொடுத்த பட்டியலை உடனடியாக அந்த துறைக்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கு உடனே ஃபோன் பேசி உதவியாளர் தொடர்பு கொண்டு, கமிஷனர் தொடர்பு கொண்டு எத்தனை சேர்ந்துருக்கு எத்தனை சேரலைங்கிறத பத்து நிமிடங்களில் சொன்ன ஒரு அமைச்சர் என்று சொன்னால் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தான். இது வந்து கதை அல்ல, நிஜம். நான் அப்படியே அசந்து போனேன். என்ன நான் எங்கள் பிஏட்டில் சொன்னேன், பாரியா அண்ணன்ட்ட சொன்ன பத்து நிமிஷத்தில் லிஸ்ட்டு கையிலே வச்சுருக்காரு. அதை உடனே அந்த பிஏக்கள்கிட்ட சொல்லி அங்கேருந்து அந்த துறைக்கு கேட்டு அங்கேருந்து வாங்கி நமக்கு ஃபீட்பேக் பண்ணுறாரு என்றால், அதனால்தான் இந்த நான்காண்டு காலத்தில் மூவாயிரத்தி நூற்றி பதினெட்டு கோயில்களை குடமுழுக்கு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? அயராத உழைப்பு, அதை பற்றிய சிந்தனை. அயராத உழைப்பு, அதற்கேற்ற சிந்தனை.
அதற்கு ஏற்றாற்போல் செயல்படக்கூடிய ஒரு மன வலிமை, எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாமே உழைப்பு, உழைப்பு. எப்படி நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நம்முடைய தலைவரை பார்த்து தளபதி என்றால் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று சொன்னாரோ அதை பின்பற்றி தலைவர் நினைக்கின்ற காரியங்களை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு சிறப்பான அமைச்சர். எனவே அவர் அழைத்திருக்கின்ற இந்த நிகழ்ச்சி உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரியது. இந்து சமய அறநிலையத்துறையில் கடந்த எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தாலும் புகழ்ச்சிக்காக இல்லை, ஆண்டவனுடைய சொத்துக்கள் களவாடியதை மீண்டும் ஆண்டவனுக்கே பெற்றுத்தந்த ஒரே பெருமை நம்முடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு தான். கடவுள் சொத்தையே களவாடி விட்டார்கள். கடவுளுக்கு சொந்தமான சொத்தையே களவாடியதை, ஏன்னா ஆண்டவன் சொத்தையே திருடி போயிட்டீங்களே, இது என்ன நியாயம்னு அதை திருப்பி கொண்டு வந்து ஆண்டவனிடத்திலே ஒப்படைத்து ஆண்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் கரங்களை ஒப்படைத்த ஒரு மகத்தான மனிதர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட அமைச்சர் நடத்துகிற நிகழ்ச்சி எத்தனையோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் மாணவ செல்வங்கள் தொற்றை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு, கேடில் விழிச்செல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஆகவே இந்த இரண்டு குறள்ல என்ன சொல்லுதுன்னா, நம்ம எவ்வளோ சொத்து வச்சிருந்தாலும், எவ்வளோ அணிகலன்கள் வச்சிருந்தாலும், எவ்வளோ எத்தனை ஏக்கர் வச்சிருந்தாலும், ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி வச்சிருந்தாலும் அவையெல்லாம் நிரந்தரமானவை அல்ல. யார் வேண்டுமானாலும் எப்பொழுதும் எடுத்து கொண்டு போயிடுவாங்க. கொண்டு எங்கேயோ கொடுத்து வச்சுதான் அவன் உயிரோடு இருக்கணும், அவனை பாதுகாக்கணும். அவன் செத்து விட்டான்னா கொடுத்து வச்சது போயிடும். எதுவும் நம்மகிட்ட பத்திரமா இருக்காது. நம்ம வண்டியில் ஒரு ஒரு அஞ்சு லட்சம் வச்சுட்டு போனாலும் நம்ம தூங்க மாட்டோம், பின்னால் இருக்கான்னு திரும்பி திரும்பி பா நம்ம காரில் வச்சு நம்ம காரை டோரை லாக் பண்ணிட்டு போனால் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போவோம் பயந்துக்கிட்டு. ஆனால் கல்வி மட்டும்தான் எவருக்கும் பயப்படாமல் எப்பொழுதும் யாராலும் எடுத்து செல்ல முடியாமல் நம்மளோட இருக்கக்கூடியது. ஆகவே அப்படிப்பட்ட கல்வி செல்வத்தை தான் உங்களுக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வழங்கி கொண்டிருக்கிறார். ஆகவே தான் சொன்னார், இரண்டு மிக முக்கியம், இரண்டு கண்களில் ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆகவே தான் நான் முதல்வன் என்கிற திட்டத்தை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார். அவருடைய பிறந்த நாளான மார்ச் ஒன்றாம் நாள் நான் முதல்வன் வெப்போர்ட்டல், அந்த வெப்போர்ட்டலை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறார். படிப்பு சம்பந்தமான எல்லா விஷயத்தையும், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே போய் படிக்கணும், எங்கே உதவித்தொகை பெற வேண்டும், படித்த பிறகு எங்கே பயிற்சி பெற வேண்டும், பயிற்சி பெற்ற பிறகு எங்கே வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற அனைத்து விவரங்களையும் அந்த வெப்போர்ட்டலே கொடுத்திருக்கின்ற ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு அயல் நாடுகளிலே சென்று பல ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை கொண்டு வந்து தொழில் முதலீடுகளை, தொழிற்சாலைகளை உருவாக்கி அந்த தொழிற்சாலைகள் பணிபுரிவதற்கு ஏற்ற மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார். மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டின் அடிப்படையிலே தான் நாங்கள் சற்றேறக்குறைய இருநூத்தி எழுபது மெகா வேலைவாய்ப்பு முகாம்களை எங்கள் துறையின் மூலமாக நடத்தி சற்றேறக்குறைய இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேருக்கு மேல் இன்றைக்கு வேலை வாய்ப்பினை வழங்கி இருக்கிறோம். மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டின் அடிப்படையில் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டும், இந்தியாவில் இருக்கின்ற தலைவர்கள் நம்முடைய தலைவரை புகழவில்லை. நம்முடைய அண்ணன் என்கின்ற காரணத்தால் நாம் இதை சொல்லவில்லை. எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறார். நீங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், தம்பி கல்லூரிக்கு போனால் ஆயிரம் ரூபாய் திட்டம், நம்ம அம்மா பஸ்ஸில் போனால் விடியல் பயணம். எல்லாருக்கும் இந்த தொகுதியில் குறைந்தபட்சம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வீடுகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வீட்டுக்கு வீடு மாதம் மாதம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் இந்த தொகுதியில் கட்டாயமாக பணம் பெறாங்க. எல்லாம் கொடுத்துட்டாரு, எல்லாவற்றையும் கொடுத்து உருவாக்கி இருக்கிறார். ஆனால் இவைகளை விட நம்மை ஆண்ட ஆங்கிலேயர்கள் ஆண்டார்களே, பிரிட்டிஷ் கவர்மெண்ட், அந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் சொல்றார், இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், தமிழ்நாட்டில் எம் கே ஸ்டாலின், அவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இளம் பிஞ்சுகளுக்கு, இளம் சிறார்களுக்கு, இளம் குழந்தைகளுக்கு காலையிலே கொடுக்கின்ற உணவு திட்டம் போன்று இந்த உலகத்தில் யாரும் கொண்டு வரல. அந்த திட்டத்தை என்னுடைய நாட்டிலே நான் அறிமுகப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கக்கூடிய உலகத்திலே இருக்கின்ற தலைவர்களெல்லாம் புகழக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும். நாமெல்லாம் அவரை வாழ்த்துவோம். அவருடைய வழியிலே மிக சிறப்பான திட்டம், இந்த குழந்தைகளுடைய எண்ணங்கள், சிந்தனை, செயல்கள், நீங்களெல்லாம் வளருவதற்கு வாழ்க்கையிலே டாக்டராக, பொறியியல் வல்லுநராக, நீதிபதிகளாக, ஏன் பார்லிமெண்ட்ல செக்ரட்டரியாக, அயல் நாடுகளிலே சென்று மிகப்பெரிய அளவில் இந்த நாட்டிற்கு பெருமை சேர்க்கின்ற இளம் நம்முடைய இளைஞர்கள், அன்பு சகோதரிகள் அத்துணை பேரும் வளர வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய எண்ணத்தை எத்தனையோ உதவி செஞ்சாலும் மாணவர்களுக்கு செய்ய வேண்டும் நினைச்சிருக்காரு. இதை விட ஒரு சிறப்பான திட்டம், சிறப்பான செயல் எதுவும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் கொண்ட, நல்ல சிந்தனை கொண்ட, அயராது இரவும் பகலும் மாண்பு முதலமைச்சருக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் சேகர் பாபு அவர்களும் வாழ்க என வாழ்த்தி மாணவ செல்வங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்கவே!
முத்தமிழறிஞர் புகழ் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே! செம்மொழி தந்த தமிழனை
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
கழக தலைவர் வாழ்கவே!
கழக தலைவர் வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
முத்தமிழறிஞர் பிறந்த நாளில்
முத்தமிழ் அறிஞர் பிறந்த நாளில்
மாணவர்களின் நலன் காக்க
மாணவர்களின் நலன் காக்க
நல திட்ட உதவிகளை
நல திட்ட உதவிகளை
வழங்கிடும் அமைச்சரே
வழங்கிடும் அமைச்சரே
வாழ்க வாழ்க வாழ்கவே!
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 தனது எல்லாம் செய்கின்ற
சொன்னதை எல்லாம் செய்கின்ற
சொல்லாததையும் செய்கின்ற
சொல்லாததையும் செய்கின்ற
ஆற்றல் மிக்க இயக்கத்தில்
ஆற்றல் மிக்க இயக்கத்தில்
மாண்புமிகு அமைச்சரே,
மாண்புமிகு அமைச்சரே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
முத்தமிழறிஞர் பிறந்த நாளில்
முத்தமிழ் அறிஞர் பிறந்த நாளில்
மாணவர்களின் நலன் காக்க
மாணவர்களின் நலன் காக்க
நல திட்ட உதவிகளை
நல திட்ட உதவிகளை
வாரி வழங்கும் அமைச்சர்களே,
வாரி வழங்கும் அமைச்சர்களே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
திமுக கழகம் வெல்கவே,
திமுக கழகம் வெல்கவே,
எழுக எழுக எழுகவே,
எழுக எழுக எழுகவே,
எழுக எழுக எழுகவே,
எழுக எழுக எழுகவே,
மாணவ செல்வங்களை எழுகவே,
மாணவ செல்வங்கள் எழுகவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புதுமை பெண் திட்டத்தாலும்
புதுமை பெண் திட்டத்தாலும்
தமிழ் புதல்வன் திட்டத்தாலும்
தமிழ் புதல்வன் திட்டத்தாலும்
இல்லம் தேடி கல்வியாலும் காக்கும்
இல்லம் தேடி கல்வி மாணவர்களின் நலன் காக்கும் ஆற்றல் மிக்க இயக்கத்தில்.
ஆற்றல் மிக்க இயக்கத்தில் கழக.
அப்படியே டேக் கையில கட்டி வச்சுக்கோ. நான் கையில பிடிமா, பாக்ஸை கையில வைமா. பாப்பா பாக்ஸை கையில வை. பாக்ஸ் எல்லாம் கையில வச்சுக்க சொல்லுமா. கேஷ் பாக்ஸ் கையில வைங்க. பேக் எடுத்து வச்சுக்கம்மா, எடுத்து வச்சு பேக் பண்ணிக்க.
கவுண்ட் பண்ணி பாத்துக்க. திறந்தே பாத்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் ஆட்டி பாக்குறேன்? மூணு இடத்துல வெரிஃபிகேஷன் போய் தான், அது எங்க வீட்டு பிள்ளைங்க தான் போடுது.